வணக்கம். மாநிலச் செய்திகள் வாசிப்பவர் வடிவழகி கபிலன். தலைப்புச் செய்திகள். அர்ஜென்டினா அதிபருடன் நடத்திய பேச்சுவார்த்தைகள் ஆக்கப்பூர்வமாக அமைந்திருந்ததாக பிரதமர் திரு நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். பிரிக்ஸ் உச்சி மாநாடு பிரேசிலின் ரியோடி ஜெனிரோவில் இன்று தொடங்குகிறது. மருத்துவ கட்டமைப்பு மற்றும் மருத்துவ சேவைகளில் உலகின் மையமாக இந்தியா உருவெடுத்துள்ளதாக மக்களவைத் தலைவர் திரு ஓம் பிர்லா கூறியுள்ளார். போக்குவரத்து சேவையை மேம்படுத்தும் வகையில் பதினோராயிரம் பேருந்துகளை கொள்முதல் செய்ய நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டு வருவதாக மாநில அமைச்சர் திரு சிவசங்கர் தெரிவித்துள்ளார். இங்கிலாந்துக்கு எதிரான பத்தொன்பது வயதுக்குட்பட்டோருக்கான நான்காவது ஒருநாள் கிரிக்கெட் போட்டியில் இந்தியா ஐம்பத்தைந்து ரன் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றது. இனி விரிவான செய்திகள். அர்ஜென்டினா அதிபருடன் நடத்திய பேச்சுவார்த்தைகள் ஆக்கப்பூர்வமாக அமைந்திருந்ததாக பிரதமர் திரு நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். சமூக வலைதளத்தில் இக்கருத்தை பதிவிட்டுள்ள அவர், இரு நாடுகளுக்கும் இடையேயான தூதரக உறவுகள் ஏற்பட்டு எழுபத்தைந்து ஆண்டுகள் நிறைவடைந்துள்ள நிலையில் இருதரப்பு உறவுகள் மேலும் வலுவடையும் என்று நம்பிக்கை தெரிவித்துள்ளார். விவசாயம், பாதுகாப்பு, எரிசக்தி உள்ளிட்ட பல்வேறு துறைகளில் இரு நாடுகளும் இணைந்து செயல்படுவது குறித்து விவாதித்ததாக அவர் குறிப்பிட்டுள்ளார். மருந்து உற்பத்தி மற்றும் விளையாட்டுத் துறையில் ஏராளமான வாய்ப்புகள் உள்ளதாக பிரதமர் தெரிவித்துள்ளார். இந்த சந்திப்பின்போது அந்நாட்டு அதிபர் திரு ஆவிர் மிலேயை இந்தியா வருமாறு அப்போது அவர் அழைப்பு விடுத்தார். தனது அர்ஜென்டினா பயணத்தை முடித்துக் கொண்டு பிரதமர் திரு நரேந்திர மோடி பிரேசில் சென்றடைந்தார். முன்னதாக அர்ஜென்டினா தலைநகர் பியூனஸ் ஏர்ஸில் உள்ள தேசப்பிதா மகாத்மா காந்தி மற்றும் ரவீந்திரநாத் தாகூர் நினைவிடங்களில் அவர் மரியாதை செலுத்தினார். இதனையடுத்து சமூக வலைதளத்தில் அவர் வெளியிட்டுள்ள பதிவில், மகாத்மா காந்தியின் தொலைநோக்கு பார்வை மற்றும் யோசனைகள் எப்போதும் மனித குலத்திற்கு வழிகாட்டியாக திகழ்வதாக குறிப்பிட்டுள்ளார். மகாத்மா காந்தியின் சிந்தனைகள் லட்சக்கணக்கான மக்களுக்கு மன வலிமையையும் நம்பிக்கையையும் ஏற்படுத்தியுள்ளதாக அவர் தெரிவித்துள்ளார். ரவீந்திரநாத் தாகூர் ஆயிரத்து தொள்ளாயிரத்து இருபத்து நான்காம் ஆண்டு அர்ஜென்டினாவில் சுற்றுப்பயணம் மேற்கொண்டதை நினைவு கூர்ந்துள்ள பிரதமர், நாட்டு மக்களின் மனங்களில், குறிப்பாக மாணவர்கள் மற்றும் அறிஞர்கள் மனதில் அவர் பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தியுள்ளதாக குறிப்பிட்டுள்ளார். நாட்டிற்காக தாகூர் ஆற்றிய அர்ப்பணிப்பு மிக்க பங்களிப்பிற்காக நாடு பெருமிதம் கொள்வதாக அவர் தெரிவித்துள்ளார். கல்வி கற்க வேண்டியதன் அவசியத்தை தாகூர் தொடர்ந்து வலியுறுத்தி வந்ததையும் பிரதமர் சுட்டிக்காட்டியுள்ளார். பிரிக்ஸ் உச்சிமாநாடு பிரேசிலில் இன்று தொடங்குகிறது. ரியோடி ஜெனிரோவில் நடைபெறும் இம்மாநாடு இரண்டு நாட்கள் நடைபெறவுள்ளது. இம்மாநாட்டில் பங்கேற்பதற்காக பிரதமர் திரு நரேந்திர மோடி இன்று காலை ரியோடி ஜெனிரோ சென்றடைந்தார். இந்த மாநாட்டில் வளரும் நாடுகளின் முன்னேற்றத்திற்கான வாய்ப்புகள் குறித்து விரிவாக விவாதிக்கப்படவுள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார். சுகாதாரம், சர்வதேச விவகாரங்களுக்கு தீர்வு காணும் வகையில் செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பத்தின் பயன்பாடு, பருவநிலை மாற்றங்களை எதிர்கொள்வதற்கான நிதிசார் நடவடிக்கைகள் குறித்து இம்மாநாட்டில் விவாதிக்கப்படவுள்ளது.
வளர்ச்சியை உள்ளடக்கிய டிஜிட்டல் பொருளாதாரம் குறித்து இந்தியா தனது அனுபவத்தை உறுப்பு நாடுகளிடையே பகிர்ந்து கொள்ளும் என்று எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார். எல்லை தாண்டிய பயங்கரவாத செயல்களுக்கு எதிரான நடவடிக்கைகளுக்கு பிரிக்ஸ் உறுப்பு நாடுகள் கண்டனத்தை பதிவு செய்யும் என்று எதிர்பார்க்கப்படுவதாக அவர் மேலும் கூறுகிறார். மருத்துவ கட்டமைப்பு மற்றும் மருத்துவ சேவைகளில் உலகின் மையமாக இந்தியா உருவெடுத்து வருவதாக மக்களவைத் தலைவர் திரு ஓம் பிர்லா தெரிவித்துள்ளார். புதுதில்லியில் நடைபெற்ற இந்திய மருந்து உற்பத்தி நிறுவனங்கள் கூட்டமைப்பின் சர்வதேச மாநாட்டில் கலந்து கொண்டு உரையாற்றிய அவர், மருத்துவ சேவைகள் தரமானதாகவும் அனைவருக்கும் எளிதில் கிடைக்கக்கூடிய வகையிலும் குறைந்த செலவிலும் இருக்க வேண்டும் என்று வலியுறுத்தினார். உள்நாடு மற்றும் வெளிநாடுகளின் மருத்துவ தேவையை பூர்த்தி செய்யும் வகையில் புதிய கண்டுபிடிப்புகள் மற்றும் ஆராய்ச்சிப் பணிகள் மேற்கொள்ளப்பட வேண்டும் என்று அவர் கேட்டுக் கொண்டார். மருத்துவத்துறையில் வளர்ச்சியடைந்த நாடுகள் பல்வேறு சவால்களை எதிர்கொண்டு வரும் நிலையில் நவீன தொழில்நுட்பங்கள் மற்றும் புதிய கண்டுபிடிப்புகள் மூலம் இந்திய மருத்துவர்கள் உலக அளவில் தங்களது பங்களிப்பை அதிகரிக்க வேண்டும் என்று அவர் தெரிவித்தார். புதிய சிகிச்சை முறைகள், முன்கூட்டியே நோய் கண்டறியும் முறைகள் போன்ற அனைத்து விதமான மருத்துவ பராமரிப்பு சேவைகளை மேம்படுத்தும் வகையில் ஆராய்ச்சிப் பணிகள் மேற்கொள்ளப்பட வேண்டும் என்றும் திரு ஓம் பிர்லா வலியுறுத்தினார். பல்லுயிர் பெருக்கத்திற்கு பாதிப்பு ஏற்படாமல் இயற்கை சூழலை பாதுகாப்பதற்கான நடவடிக்கைகளை தமிழக அரசு மேற்கொண்டு வருவதாக மாநில வனத்துறை அமைச்சர் திரு ராஜகண்ணப்பன் தெரிவித்துள்ளார். ராமநாதபுரம் மாவட்டத்தில் வனத்துறை சார்பில் மேற்கொள்ளப்பட்டு வரும் பணிகளை ஆய்வு செய்த பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், குந்துக்கால் கடற்கரையில் இருந்து குருசடி தீவுக்கு வனத்துறை சார்பில் படகு சேவை இயக்கப்பட்டு வருவதாக கூறினார். முன்னதாக சுற்றுலாப் படகுகளின் பராமரிப்பு குறித்து வனத்துறை அதிகாரிகளிடம் அமைச்சர் கேட்டறிந்தார். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது மாநில செய்தி அறிக்கை.
மோடி அரசின் பதினோரு ஆண்டுகள் உலக பொருளாதாரத்தில் நான்காம் இடம், உலக தரத்திலான கட்டமைப்பு வசதிகள், இருபத்தைந்து கோடிக்கும் மேற்பட்டோர் வறுமையிலிருந்து மீட்பு, எண்பத்தாறு கோடிக்கும் மேற்பட்டோருக்கு இலவச உணவு தானியங்கள், அனைத்து துறைகளிலும் வளர்ச்சி, சேவை, நல்லாட்சி, ஏழைகளின் நலன், இதுவே மோடி அரசின் தாரக மந்திரம். வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான மோடி அரசின் பயணத்தில் இது அமுத காலம்.
தமிழகத்தில் போக்குவரத்து சேவையை மேம்படுத்தும் வகையில் பதினோராயிரம் பேருந்துகளை கொள்முதல் செய்ய நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டு வருவதாக அத்துறைக்கான அமைச்சர் திரு சிவசங்கர் தெரிவித்துள்ளார். கோவையில் நூறு புதிய அரசு பேருந்துகளின் சேவையை அவர் கொடியசைத்து தொடங்கி வைத்தார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், இம்மாவட்டத்தில் பேருந்து போக்குவரத்து சேவையை அதிகரிக்கும் வகையில் கூடுதலாக இருநூற்று ஐம்பத்து இரண்டு பேருந்துகளை இயக்க திட்டமிடப்பட்டுள்ளதாக தெரிவித்தார். கோவை மற்றும் மதுரை மாநகரங்களுக்கு மின்சார பேருந்துகள் சேவை விரைவில் தொடங்கப்படும் என்று அவர் கூறினார். இதற்கென ஐநூறு மின்சார பேருந்துகளை கொள்முதல் செய்வதற்கான பணிகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக அவர் தெரிவித்தார். ஏழைகள் மற்றும் சிறு குறு தொழில் நிறுவனங்கள் பாதிக்கப்படாத வகையில் மின் கட்டணம் உயர்த்தப்பட்டுள்ளதாக திரு சிவசங்கர் கூறினார்.
கர்நாடகாவின் காவிரி நீர்பிடிப்பு பகுதிகளில் தென்மேற்கு பருவமழை தீவிரமடைந்துள்ளதை அடுத்து மேட்டூர் அணை இரண்டாவது முறையாக அதன் முழு கொள்ளளவை எட்டியுள்ளது. நீர்வரத்து அதிகரித்துள்ள நிலையில் உபரி நீர் வெளியேற்றப்படும் என்பதால் கரையோரம் வசிக்கும் மக்களுக்கு வெள்ள அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
நடப்பாண்டில் இரண்டாவது முறையாக முழு கொள்ளளவான நூற்றி இருபது அடியை நேற்று இரவு எட்டு மணிக்கு மீண்டும் எட்டியது. அணையிலிருந்து டெல்டா பாசனத்திற்காக இருபத்தி இரண்டாயிரத்தி இருநூறு கனஅடி நீரும், பதினாறு கண் உபரி நீர் போக்கு வழியாக பதினேழாயிரத்தி எட்நூறு கனஅடி நீரும், கிழக்கு மேற்கு வாய்க்கால் பாசனத்திற்கு வினாடிக்கு ஐநூறு கனஅடி நீரும் வெளியேற்றப்பட்டு வருகிறது. நீர்வரத்து அதிகரிக்கும் பட்சத்தில் அணையிலிருந்து எந்த நேரத்திலும் கூடுதலாக தண்ணீர் திறக்கப்படும் என்பதால் காவிரி கரையில் உள்ள பதினோரு மாவட்ட மக்களுக்கு வெள்ள அபாய எச்சரிக்கை விடுத்து நீர்வளத்துறை அதிகாரிகள் அறிவிப்பு வெளியிட்டுள்ளனர். சேலத்திலிருந்து விஜயகுமார் குணசேகரன்.
திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானலில் வார விடுமுறையொட்டி சுற்றுலாப் பயணிகளின் வருகை அதிகரித்துள்ளது. இதமான தட்ப வெப்பநிலை நிலவுவதால் சுற்றுலாப் பயணிகள் பல்வேறு இடங்களை கண்டு ரசித்து வருவதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானலில் வார விடுமுறையை முன்னிட்டு சுற்றுலா பயணிகளின் வருகை சற்று அதிகரித்தே காணப்படுகிறது. மிதமான வெப்பத்துடன் கூடிய குளுமையான காலநிலையுடன் இதமான சீதோசன நிலையை அனுபவித்தவாறு பில்லர் ராக், குணா குகை, பைன்மர சோலை, மோயர் சதுக்கம் உள்ளிட்ட பல்வேறு சுற்றுலா தலங்களின் இயற்கை அழகினை சுற்றுலா பயணிகள் கண்டு ரசித்தும், நகரின் மையப்பகுதியில் அமைந்துள்ள நட்சத்திர ஏரியில் படகு சவாரி, ஏரியை சுற்றி சைக்கிள் சவாரி மற்றும் குதிரை சவாரி மேற்கொண்டும் சுற்றுலா பயணிகள் உற்சாகம் அடைந்து வருகின்றனர். திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானலிலிருந்து ராஜசேகரன் சுப்பிரமணிய பாரதி.
இருவரிச் செய்திகள். நேபாளத்தில் திரு கே பி சர்மா ஒலி அரசுக்கு அளித்து வரும் ஆதரவை விலக்கிக் கொள்வதென நாகரிக் உல் முக்தி கட்சி முடிவு செய்துள்ளது. உத்தரகாண்டில் அரசின் திட்டங்களை தவறாக பயன்படுத்துவோர் மீது நடவடிக்கை எடுக்கப்படும் என்று மாநில முதலமைச்சர் திரு புஷ்கர் சிங் தாமி தெரிவித்துள்ளார். அமர்நாத் பனிலிங்கத்தை இதுவரை இருபதாயிரத்திற்கும் அதிகமான யாத்ரீகர்கள் தரிசனம் செய்துள்ளனர். தெலங்கானா மாநில பிஜேபி தலைவராக திரு என் ராமச்சந்திர ராவ் பொறுப்பேற்றுக் கொண்டார். சமூக நடைமுறைகளுக்கு உகந்த வகையில் சட்ட விதிகள் இருக்க வேண்டியதன் முக்கியத்துவத்தை உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி திரு பி ஆர் கவாய் வலியுறுத்தியுள்ளார். பீகாரில் புதிய வாக்காளர்களை சேர்க்கும் பணிகள் முழுவீச்சில் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக மாநில தேர்தல் ஆணையம் தெரிவித்துள்ளது. காஞ்சிபுரம் மாவட்டம் குன்றத்தூர் அருகே உள்ள பூந்தண்டலம் ஊராட்சியில் மேற்கொள்ளப்பட்டு வரும் வளர்ச்சிப் பணிகளை ஆட்சியர் திருமதி கலைச்செல்வி மோகன் ஆய்வு செய்தார். நாமக்கல் மாவட்டத்தில் நடைபெற்ற தனியார் துறை வேலைவாய்ப்பு முகாமில் தேர்வான அறுநூற்றுக்கும் மேற்பட்டவர்களுக்கு பணி நியமன ஆணைகளை ஆட்சியர் திருமதி துர்கா மூர்த்தி வழங்கினார். விவசாயிகளின் உரிமைக்காக போராடி உயிர் நீத்தவர்களுக்கு அஞ்சலி செலுத்தும் நிகழ்ச்சி விழுப்புரம், நாமக்கல், மயிலாடுதுறை மாவட்டங்களில் நடைபெற்றது. திருவள்ளூர் மாவட்டம் திருநின்றவூரில் சாலை பாதுகாப்பு விழிப்புணர்வு கூட்டம் காவல் ஆய்வாளர் திரு ராஜேஷ் தலைமையில் நடைபெற்றது.
விளையாட்டுச் செய்திகள். இங்கிலாந்துக்கு எதிரான பத்தொன்பது வயதுக்குட்பட்டோருக்கான நான்காவது ஒருநாள் கிரிக்கெட் போட்டியில் இந்தியா ஐம்பத்தைந்து ரன் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றது. ஓர்செஸ்டரில் நடைபெற்ற இப்போட்டியில் முதலில் பேட் செய்த இந்தியா நிர்ணயிக்கப்பட்ட ஐம்பது ஓவரில் ஒன்பது விக்கெட் இழப்பிற்கு முன்னூற்று அறுபத்து மூன்று ரன் எடுத்தது. முன்னூற்று அறுபத்து நான்கு ரன் எடுத்தால் வெற்றி என்ற இலக்குடன் பின்னர் களமிறங்கிய இங்கிலாந்து நாற்பத்தைந்து புள்ளி மூன்று ஓவரில் முன்னூற்று எட்டு ரன் மட்டுமே எடுத்து தோல்வியடைந்தது. சர்வதேச தடகளப் போட்டியின் ஈட்டி எறிதல் பிரிவில் இந்தியாவின் நீரஜ் சோப்ரா தங்கப்பதக்கம் வென்றார். மீண்டும் தலைப்புச் செய்திகள். அர்ஜென்டினா அதிபருடன் நடத்திய பேச்சுவார்த்தைகள் ஆக்கப்பூர்வமாக அமைந்திருந்ததாக பிரதமர் திரு நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். பிரிக்ஸ் உச்சி மாநாடு பிரேசிலின் ரியோடி ஜெனிரோவில் இன்று தொடங்குகிறது. மருத்துவ கட்டமைப்பு மற்றும் மருத்துவ சேவைகளில் உலகின் மையமாக இந்தியா உருவெடுத்துள்ளதாக மக்களவைத் தலைவர் திரு ஓம் பிர்லா கூறியுள்ளார். போக்குவரத்து சேவையை மேம்படுத்தும் வகையில் பதினோராயிரம் பேருந்துகளை கொள்முதல் செய்ய நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டு வருவதாக மாநில அமைச்சர் திரு சிவசங்கர் தெரிவித்துள்ளார். இங்கிலாந்துக்கு எதிரான பத்தொன்பது வயதுக்குட்பட்டோருக்கான நான்காவது ஒருநாள் கிரிக்கெட் போட்டியில் இந்தியா ஐம்பத்தைந்து ரன் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றது. செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது.